இந்த மாணவர்களுக்கு ஊக்கத்தை அளிக்கின்ற வகையிலான உரையாக இருக்கும் அவருடைய உரை. நிச்சயம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் வாழ்க்கையில். இன்னமும் அவர்கள் வாழ்வில் பல்வேறு வகைகளில் வெற்றி படிக்கட்டுகளை தாண்டி ஒரு மிக சிறந்த உச்சத்தை அடைய வேண்டும் என்றால் அவருடைய ஊக்க உரை பெரிய அளவிலான காரணமாக இருக்கும் என்கின்ற வகையில் அவரை அழைக்க வேண்டும் என்று கருதி இன்றைக்கு அவரை அழைத்தவுடன் பல்வேறு பணிகளுக்கு இடையிலேயும் மறுபேதும் சொல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார் பெருமதிப்பிற்குரிய முனைவர் சைலேந்திர பாபு அவர்கள். தமிழ்நாடு காவல்துறையின் தலைவராக அவர் பொறுப்பேற்று அவர் ஆற்றிய பணிகளை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு அவர் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் காப்பாற்றப்பட பெரிய அளவிலான காரணியாக இருந்தார் என்பதையும் அனைவருமே நன்கு நன்கு அறிவார்கள். அதையும் கடந்து இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் இளைஞர் சமுதாயம் பெரிய அளவிலான உடற்பயிற்சிக்கான விழிப்புணர்வை பெறுவது, சுய ஒழுக்கத்தை எப்படி கடைபிடிப்பது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு முன்மாதிரி மனிதராய் விளங்கிக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய திரு சைலேந்திர பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று கேட்டவுடன் அவரும் வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார். அவருடைய உரையினையும் நாம் கேட்கவிருக்கிறோம். அதேபோல் இனிய நண்பர் ஆனந்தம் செல்வகுமார் அவர்கள் பெருமதிப்பிற்குரிய புலவர் மா ராமலிங்கம் அவர்களை அழைத்து அவருடைய ஊக்க உரையை கேட்கலாம், உற்சாக உரையை கேட்கலாம் என்று சொன்னார்கள். தன்னம்பிக்கை உரை என்று போட்டிருந்தாலும் அவருடைய உரை உங்களை உற்சாகப்படுத்தும், ஊக்கப்படுத்தும், மகிழ்ச்சிப்படுத்தும், மனநிறைவு கொள்ள செய்யும். அந்த வகையிலான உரையினை பெருமதிப்பிற்குரிய புலவர் மா ராமலிங்கம் அவர்கள் இங்கே ஆற்றவிருக்கிறார்கள். அதே போல் இனிய நண்பர் ஆனந்தம் செல்வகுமார் அவர்கள் எனக்கு ஒரு தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு காலம் தொடங்கி ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக என்னுடைய ஒவ்வொரு அங்குல வளர்ச்சியிலும் உடனிருப்பவர். அங்குலம் என்றால் கூட பெரிதாக இருக்கும், ஒரு ஒரு சென்டிமீட்டர் வளர்ச்சியிலும், சென்டிமீட்டர் என்றால் கூட பெரிதாக இருக்கும், ஒவ்வொரு மில்லி மீட்டர் வளர்ச்சியிலும் எனக்கு உறுதுணையாக இருப்பவர் இனிய நண்பர் ஆனந்தம் செல்வகுமார் அவர்கள். அந்த ஆனந்தம் செல்வகுமார் அவர்கள் உயர்கல்வி வழிகாட்டுதலை இங்கே செய்யவிருக்கிறார். உயர்கல்விக்கான வழிகாட்டுதலை செய்வதற்கு மிக பொருத்தமான நண்பர் நபர் திரு செல்வகுமார். ஆனந்தம் அறக்கட்டளை என்கின்ற ஒரு அறக்கட்டளையை நிறுவி கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் யாரெல்லாம் அரசு பள்ளிகளில் படிக்கிறார்களோ, ஆதரவற்ற நிலையில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, தாய் தந்தையர்கள் இல்லாமல் வறுமை கோட்டுக்கு கீழே படிப்பதற்கு வசதி இல்லாமல் இருக்கிறவர்களை மிக சரியாக தேர்ந்தெடுத்து ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பேரை மருத்துவர்களாகவும் பொறியாளர்களாகவும் ஆக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான மனிதர் இனிய நண்பர் ஆனந்தம் செல்வகுமார் அவர்கள். எனவே அவர் இந்த நிகழ்ச்சியில் உயர்கல்விக்கான வழிகாட்டுதலை செய்யவிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே இந்த மூன்று பெருமக்களும் பேசவிருக்கிற நிலையில் நான் நீண்ட நேரம் அவருடைய உரைக்கு இடையே தடையாக இருக்க விரும்பவில்லை. இந்த அறக்கட்டளையை பொறுத்தவரை மேடையில் வீற்றிருக்கிற அன்புக்கினிய நண்பர்கள் அவர்களுடைய பொருளாதார உதவியோடு இந்த அறக்கட்டளையை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு அரவிந்த் ரமேஷ் போன்றவர்கள், கணபதி போன்றவர்கள், பிரபாகர் ராஜா போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் நம்முடைய துணை மேயர் அன்பிற்கினிய வார்டு குழு தலைவர்கள் போன்றவர்களுடைய உற்சாகத்தோடும் ஊக்கத்தோடும் அரவணைப்போடும் ஒருங்கிணைப்போடும் இது போன்ற நிகழ்ச்சிகள் சைதை தொகுதியில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள், சைதாப்பேட்டையில் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்னாலும் கூட ஒரு நூத்தி ஐம்பத்தி நான்கு பெண்களுக்கு ஆட்டோ உரிமம், பேட்ச் போன்றவைகளை பெற்றுத்தந்து, ஆட்டோக்கள் ஓட்ட கற்றுத்தந்து, ஒரு லட்சம் ரூபாய் மானியத்தையும் பெற்றுத்தந்து, இலவசமாய் ஒவ்வொரு ஆட்டோவுக்கும் பத்தாயிரம் ரூபாய் சலுகை தொகையை பெற்றுத்தந்து, ஒவ்வொருவருக்கும் இரண்டு சீருடைகளை தந்து நூத்தி ஐம்பத்தி நாலு பேரை தொழில் முனைவோர்களாக ஆக்கிவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். அதேபோல் கடந்த ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சைதாப்பேட்டைக்கு வந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக கொளத்தூரில் வைத்திருக்கிற அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியை போல் சைதாப்பேட்டையில் கலைஞர் கணினி கல்வியகம் என்கின்ற அமைப்பின் சார்பில் Tally Guru, Tally Pro, Tally Ace போன்ற கணினி கல்வியை சொல்லித் தந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் பெற்று தந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி திங்களில் உருவாக்கி தந்தார்கள், திறந்தும் வைத்தார்கள். அந்த அமைப்பின் சார்பில் இதுவரை ஆயிரத்தி நூறு பேருக்கு கணினி கல்வியை தந்து அவர்களுக்கான வேலை வாய்ப்பையும் பெற்று தந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்னால் பேசியவர் சொன்னதை போல இருபதாயிரம் தொடங்கி நாற்பதாயிரம் ரூபாய் வரை அவர்கள் இன்றைக்கு ஊதியமாக பெற்று தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பதிமூணாவது பேட்சுக்கான பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடந்த ஜனவரி திங்கள் இரண்டாம் தேதி சைதாப்பேட்டைக்கு வந்து சைதை தொகுதியில் இருக்கிற ஏழை பெண்களுக்கு, குறிப்பாக தையல் பயிற்சி பெற விரும்புபவர்களுக்கு, அழகு கலை பயிற்சி பெற விரும்புபவர்களுக்கு ஒரு அமைப்பை தோற்றுவித்து திறந்து வைத்தார்கள். அந்த அமைப்பின் சார்பில் ஒவ்வொரு நாளும் தொண்ணூறு பேர் தையல் பயிற்சி பெறுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஐம்பது பேர் அழகு கலை பயிற்சி பெறுகிறார்கள். ஆக நாளொன்றுக்கு நூத்தி நாற்பது பேர் அங்கே பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். முதல் பேட்ச் முடிந்து அவர்களுக்கு அதற்கான சான்றிதழ்கள் தரப்பட்டு இரண்டாவது பேட்ச் நாளை மறுநாள் முடிவடையவிருக்கிறது. இன்னும் ரெண்டு மூன்று நாட்களில் மூன்றாவது பேட்சும் தொடங்கப்படவிருக்கிறது. ஆக ஆண்டொன்றுக்கு ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு பெண்கள் சைதாப்பேட்டையை சேர்ந்தவர்களுக்கு தையல் பயிற்சியும் அழகு கலை பயிற்சியும், வெளியில் போய் அவர்கள் இந்த பயிற்சி எடுக்க வேண்டும் என்றால் தையல் பயிற்சிக்கு ஏறத்தாழ ஒரு நாற்பது ஐம்பது ஆயிரம் ரூபாய் வரை செலவாகும். அழகு கலை பயிற்சி ஒரு லட்சம் ரூபாய் வரை செலவாகும். ஏனென்றால் இப்பொழுது கொடுக்கப்படுகிற அந்த பயிற்சிகள் அழகு கலை பயிற்சியை பொறுத்தவரை நேச்சுரல்ஸ் என்கின்ற அமைப்பின் சார்பில் தரப்பட்டு வருகிறது. தையல் பயிற்சியை பொறுத்தவரை உஷா சீவிங் அமைப்பின் சார்பில் தரப்பட்டு வருகிறது. இந்தியாவில் மிக சிறந்த இரண்டு நிறுவனங்களின் சார்பில் தான் அந்த பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அந்த பயிற்சி என்பது கொஞ்சம் கூடுதலான செலவை அளிக்கும் பயிற்சி. அந்த பயிற்சியை சைதாப்பேட்டையில் தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய சைதாப்பேட்டையில் இதற்கு முன்னால் பிளஸ் டூவை பொறுத்தவரை ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண்கள், யாரெல்லாம் ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்றார்களோ அவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அறக்கட்டளையின் சார்பில் தந்து அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழை தந்து மேடையிலே வீற்றிருக்கிற சிறப்பு விருந்தினர்களை போன்று ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பு விருந்தினர். நீங்கள் இப்போது குறும்படத்தின் வாயிலாக பார்த்தீர்கள். மயில்சாமி அண்ணாதுரை, நடிகர் ராகவா லாரன்ஸ், நடிகர் மோகன், இந்துராம் போன்ற பல்வேறு ஆளுமைகள் இந்த மேடைக்கு வந்து இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அந்த தொகையை காட்டிலும் அவருடைய அந்த ஊக்க உரை, அவருடைய அந்த உற்சாக உரை, அவருடைய வழிகாட்டும் உரை என்பது மாணவர்களுக்கு பெரிய அளவிலான உதவியாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த ஆண்டு இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு ஒரு கூடுதல் மகிழ்ச்சி என்னவென்றால், ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் பிளஸ் டூ ரிசல்ட் வந்தது. பிளஸ் டூ ரிசல்ட் வந்தவுடன் நானும் நண்பர் கிருஷ்ணமூர்த்தியும் வேறொரு பணியின் காரணமாக சைதாப்பேட்டையில் இருந்தோம். பிளஸ் டூ ரிசல்ட் வந்தவுடன் உடனடியாக செய்திகளில் வந்தது, சைதாப்பேட்டை மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் தேர்ச்சி விகிதம் என்பது தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூணு ஏழு சதவிகிதம் என்று அறிவிப்பு இருந்தது.
உண்மையில் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூணு ஏழு சதவிகிதம் அந்த பள்ளியில் தேர்ச்சி விகிதம் என்றவுடன் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. நீங்க கேட்கலாம், அதுல என்ன முணுக்கு மகிழ்ச்சின்னு கேட்கலாம். நான் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக ஒரு பதினைந்து ஆண்டு காலம் பணியாற்றிய அந்த வட்டத்தில் இருக்கிற பள்ளி. பொதுவாகவே எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கு எதுல சந்தோஷ சந்தோஷம் கிடைக்கும்னா, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அளவில் இப்ப கூட யூபிஎஸ்சி, ஒன்றிய அரசின் அரசு பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சி, அதுல ஐம்பத்தி ஏழு பேர் வெற்றி பெற்றார்கள். இந்த ஐம்பத்தி ஏழு பேர்ல தமிழ்நாடு அரசு நடத்துகிற நான் முதல்வன் திட்டத்தில் பயின்ற மாணவர்கள் ஐம்பது பேர். ஆக இந்த அரசுக்கான ஒரு மகத்தான வெற்றி அது. இந்த அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த திட்டங்களுக்கு கிடைத்த வெற்றி. ஐம்பத்தி ஏழு பேர் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் யூபிஎஸ்சியில் தேர்வாகி இருக்கிறார்கள். இதுவரை இருபதுக்கு மேல் தாண்டியதில்லை ஒவ்வொரு ஆண்டும். இந்த ஆண்டு ஐம்பத்தி ஏழு. இந்த ஐம்பத்தி ஏழுல ஐம்பது பேர் அரசு நடத்திய நான் முதல்வன் திட்டத்தால் பயன்பெற்றவர்கள். அப்ப எனக்கோ ரமேஷுக்கோ கணபதிக்கோ பிரபாகர் ராஜாவுக்கோ சந்தோஷம் எதுல வரும்னா, ஐம்பது பேர் அரசாங்கம் நடத்திய இந்த தேர்வாணையத்தின் தேர்வாணையத்தில் ஒன்றிய அரசின் தேர்வாணையத்தில் அரசாங்கம் நடத்திய பயிற்சி கூடத்தின் மூலம் தேர்வாகி போயிருக்கிறார்கள். ஒவ்வொரு தமிழனும் மார்தட்டி கொள்ள வேண்டிய, பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு வெற்றிங்கிறது அதுல சந்தோஷம் கிடைக்கும். அதுவே ஒரு மாவட்டத்துல, சென்னை மாநகராட்சியில அல்லது மாவட்ட அளவில் முதலிடம் சென்னை வரும்போது இந்த மாவட்டத்தின் பிரஜையா ஒவ்வொருத்தரும் நாங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். எனக்கு எப்படி எதுல பெரிய அளவுல சந்தோஷம் இருக்குன்னா, தமிழ்நாடுன்னு வரும்போது சந்தோஷம் இருக்கும், சென்னைன்னு வரும்போதும் சென்னை மாநகரின் மேயராக பொறுப்பேற்றிருந்த காரணத்தினால் சென்னைன்னும் போது அந்த பேர் சொல்லும் போதே ஒரு கிளுகிழுப்பு, ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அதை தாண்டி சைதாப்பேட்டைன்னு சொல்லும் போது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி இருக்கும். அது என்னன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதன் முதலில் பொதுப்பணித்துறையின் அமைச்சராக இங்கிருந்து ஜெயிச்சுதான் ஆனாரு. அவர் முதலமைச்சர் வேட்பாளராக சைதை தொகுதியில் நின்றுதான் முதல்வர் ஆனாரு. அந்த மாதிரி ஒரு பெருமைக்குரிய தொகுதி சைதாப்பேட்டைன்னு சொல்லும் போது தனியா ஒரு சந்தோஷமும் கர்வமும் ஏற்படும். அதையும் கடந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வட்டம் போது இன்னும் சந்தோஷமா இருக்கும். காரணம், மாந்தோப்பு ஸ்கூல் அங்க இருக்கு. அந்த மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் தேஜஸ்வி என்கின்ற மாணவி ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்களை பெற்று மாநகராட்சி அளவில் முதலிடம் பிடித்தார் அப்படின்னு சொன்ன உடனே வெளியில இருந்த நானு உடனடியாக கிருஷ்ணமூர்த்தியோட தொடர்பு கொண்டு, எப்படி பிளஸ் டூல வந்து ninety seven point three seven percentage வந்த உடனே தலைமை ஆசிரியர் இருக்கிறாங்களா இல்லையான்னு கேட்கல, வண்டியில சால்வு இருக்கான்னு மட்டும் உறுதிப்படுத்திக்கணும். ரெண்டு பேரும் நேரா போய் எச்எம் பார்த்து ஷால் போட்டு இவ்வளவு பர்சன்டேஜ் இந்த பள்ளிக்கு வர்றதுக்கு நீங்க காரணமா இருக்கிறீங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் ரிசல்ட் வந்தது, உங்களுக்கு எப்படி தெரியுன்ற மாதிரி எங்களை ஏற இறங்க பார்த்தாங்க. எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களை வந்து பாராட்ட வந்தோம்னு ஷால் போட்டு பாராட்டணும், ஒரு சந்தோஷம்தான். அந்த மாதிரி தேஜஸ்வி என்கின்ற மாணவி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்களை பெற்று மாநகராட்சி அளவில் மாநகர அளவில் முதலிடத்துக்கு வந்தார்னு சொன்ன உடனே சென்னைக்கு பெருமை, சைதாப்பேட்டைக்கு பெருமை, நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பெருமை, மாநகராட்சி பள்ளிகளுக்கு ஒரு ஒட்டுமொத்தமா பெருமை. அந்த மாணவியை பார்க்கலாம் வாப்பான்ட்டு கூப்பிட்டேன் கிருஷ்ணமூர்த்தியை. நாங்க உடனடியா அந்த துணை தலைமை ஆசிரியர் லெனினுக்கு போன் பண்ணி தேஜஸ்வி இருக்காங்களா ஸ்கூல்ல, நாங்க அங்க வரணும்னு கேட்டோம். அவர் சொன்னார், இல்ல நெல்லைக்கு போயிட்டாங்க அப்படின்னாரு. நெல்லைக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னாரு. நாங்க சொன்னோம், இல்ல நாளை மறுநாள் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு ஒரு பாராட்டு நிகழ்ச்சி நடத்துறோம், அந்த நிகழ்ச்சிக்கு அந்த குழந்தைய வர சொல்லுங்களேன் அப்படின்னோம். இல்ல அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. இங்க வந்து அந்த மாணவி இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். நம்ம அனைவருடைய பெருமைக்குரிய அந்த மாணவி தேஜஸ்வி இங்க வந்திருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, இப்ப இங்க பேசணும்னு சொன்னாங்க, ஒரு நூத்தி எண்பத்தி நாலு பேர் பன்னிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூறுக்கு மேல் மதிப்பெண் பெற்றவர்கள் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்க எல்லாருமே எதிர்காலத்தில் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோடு இருக்கிற ஆளுமைகள். ஐநூறுக்கு மேல், அறுநூறுல ஐநூறுக்கு மேல் மதிப்பெண் பெறுவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. நாங்கள் எல்லாம் இதை கடந்துதான் இப்ப இந்த மேடையில நிக்கிறோம். அறுநூறுக்கு ஐநூறுக்கு மேல் பெற்ற நீங்கள் மிகப்பெரிய அளவில் பாராட்டுக்குரியவர்கள். அந்த மாதிரி சைதாப்பேட்டையில மட்டும் நூத்தி எண்பத்தி நாலு பேர் வந்திருக்கிறீங்க, நூத்தி எண்பத்தி ஆறு பேர் வந்திருக்கிறீங்க. உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்காக நேற்றைக்கு முன்தினம் நான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு நூலை வெளியிட்டார். தமிழக அரசு இப்ப நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண் இந்த மாதிரியான திட்டங்களை செயல்படுத்தி மாணவ மாணவியர்களுக்கு பெரிய அளவிலான வழிகாட்டுதலையும் அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் துணை முதல்வர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி கல்லூரி கனவுன்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. இந்த கல்லூரி கனவுங்கிற புத்தகம் அரசின் சார்பில் வெளியிடப்பட்டது. நான் உடனடியா பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களிடம், எனக்கு ஒரு ஐநூறு புக்கு கொடுங்க, நான் சைதாப்பேட்டையில் இருக்கிற பசங்களுக்கு தரணும், குழந்தைங்களுக்கு தரணும், என்ன செலவாகுதோ நான் கொடுத்துறேன்னு சொன்னேன். மகேஷ் வந்து அன்பில் மகேஷ், இது அரசாங்கமே உங்களுக்கு இலவசமா தரும், காரணம் உங்களுடைய இந்த ஆர்வத்துக்கு பள்ளி கல்வித்துறை இலவசமாக இந்த புத்தகங்களை பாடநூல் துறையின் சார்பில் அச்சடித்து தர சொல்லுகிறோம்னு சொல்லி ஒரு ஐநூறு புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு கொடுக்க போறோம். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கும் தரப்போறோம். பத்து முடிச்சுட்டு நீங்க அடுத்து கல்வி கல்லூரி கல்லூரிக்கு போறதுக்கு ஏதுவா இப்பத்துல இருந்தே நீங்க பக்கம் பக்கமா பார்த்து படிச்சு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிக்கு போறதுக்கு உங்களுக்குமே வசதியா இருக்கும். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு.
எத்தனை பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு? இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்கு. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் எத்தனை உறுப்பு கல்லூரிகள் இருக்கு? இந்த உறுப்பு கல்லூரிகள் எந்தெந்த பாடப்பிரிவை சொல்லித் தருது? கலைக்கல்லூரிகள் எத்தனை, மருத்துவக் கல்லூரிகள் எத்தனை, விவசாய கல்லூரிகள் எத்தனை, இது எல்லாமே இந்த டீட்டெயில் இருக்கு. இதை படிச்சோம்னா வெளிநாட்டுகளுக்கான வாய்ப்பு எது எது, நம்ம ஊர்ல படிச்சா எது எதுக்கு வந்து எதிர்காலத்துல வாய்ப்பு இருக்கு, இந்த எல்லா டீட்டெயிலும் இந்த சின்ன புத்தகத்துல அரசு அடக்கியிருக்கு. எனவே ஒவ்வொருவருக்கும் இந்த புத்தகத்தை தரவிருக்கிறோம். இப்ப நம்ம அரசை பொறுத்தவரை இன்னைக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தந்து கொண்டிருக்கிறார். கல்வி கட்டணம் இலவசம், விடுதி கட்டணம் இலவசம், உணவு கட்டணம் இலவசம்னு எல்லாமே இலவசம். வெறும் மருத்துவத்துக்குன்னு தொடங்கி இன்னைக்கு மருத்துவம், பல் மருத்துவம், Ayurveda, Unani, homeopathy, Siddha, BTech engineering, agriculture, veterinary, law, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏழரை சதவிகிதம் இடஒதுக்கீடுன்னு சொல்லி இலவசம்னு சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகள்ல ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் படிச்சவங்களுக்கு ஏறத்தாழ பத்து பாட பிரிவுகளின் கீழ் இலவசம். விடுதி கட்டணம், கல்வி கட்டணம், உணவு கட்டணம் எல்லாமே இலவசம். இது இப்ப இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்க எந்த துறையை சூஸ் பண்றீங்களோ அந்த துறையில இந்த அரசின் சலுகையை பெறுவதற்கு வசதியாக இருக்கும். எனவே இந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேட்டிவான செய்திகளை, விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. ஏதோ இந்த அறக்கட்டளை தருகிற ரெண்டாயிரம் ரூபாய் உங்களை தாங்கி பிடிச்சிட்டு போறது இல்லை, இது ஒரு பெரிய விஷயமும் இல்லை. இங்க கொடுக்குற பாராட்டு சான்றிதழ் ஒரு பிரேம் போட்டு வீட்டுல மாட்டி வச்சீங்கன்னா நிச்சயமா எதிர்காலத்தில் உங்களை பின்தொடரும் சந்ததிகள் இந்த மாதிரி எங்க அக்கா இல்லை எங்க தங்கச்சி எங்க பேத்தி இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்குன்னு மற்றவங்களும் குடும்ப உறுப்பினர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. அதையும் கடந்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நம்முடைய மாண்புமிகு பேச்சாளர் பெருமக்கள் இங்கே வருகை தந்து விட்டிருக்கிற மூன்று பேருடைய உரை மிகப்பெரிய அளவில் வழிகாட்டுதலாக இருக்கும் என்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை, நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற நான் ஒருவன் மட்டுமோ அல்லது மேடையில் இருக்கிற மற்ற ரெண்டு மூன்று பேர் மட்டுமே காரணமில்லை. ஏராளமான பேர் இங்கே வீட்டில் நின்று கொண்டிருக்கிற அன்பிற்கினிய கிருஷ்ணகுமார், மோகன்குமார், பாலா, மோகன்லி, மணிகண்டன், அது போல ஏராளமான நண்பர்கள் இரவு பகல் பாராமல் இந்த எதை எடுத்தாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இது வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்கின்ற வகையில் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு அது நீங்க நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள்லாம் ஆளுமை மிக்கவர்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். தலைமை பண்பும் தலைமை திறனும் உங்களுக்கு இருக்குங்கிறதுக்கான உதாரணம் நீங்கள் மதிப்பெண்கள் இந்த அளவுக்கு பெற்று வந்திருக்கிறீங்க. பேசிட்டு இருக்கிற நானே சாதாரணமா அரசு பள்ளியில் படித்தவன்.
ரொம்ப சாதாரணமா ஒரு விளக்கு வெளிச்சமே இல்லாத ஊரில் பிறந்தவன். நான் பிறந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சுதான் அந்த ஊருக்கு கரண்டே வந்தது. அந்த மாதிரி ஊர்ல பிறந்து அந்த மாதிரி அரசு பள்ளியில படிச்சு அதுக்கப்புறம் ஆறாவது படிக்கிறதுக்கு சென்னைக்கு வந்து இங்க பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு வசதி இல்லாம போய் படிப்பை நிறுத்திட்டு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பிஏ படிச்சு அதுக்கப்புறம் எல்எல்பி படிச்சு ஹைகோர்ட்ல போய் அட்வொகேட்டா என்ரோல் பண்ணி அந்த மாதிரி வாழ்க்கையை தொடங்கணும்னா அந்த வகையில இன்னைக்கு எனக்கு இருக்கிற ஒரு பெரிய சந்தோஷமே, அப்படி சாதாரண க விளக்கு வெளிச்சத்துல பிறந்த விளக்கு வெளிச்சமே இல்லாத கரண்ட் வெளிச்சமே இல்லாத ஊர்ல பிறந்த என்ன அமெரிக்கால இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நாளை மறுநாள் இருபதாம் தேதி உலகின் பழைய மருத்துவர் சங்கம், உலகிலேயே பழைய மருத்துவர் சங்கம், அமெரிக்கா சைக்கியாட்ரிக் அசோசியேஷன், இந்த அசோசியேஷன்ல ஒரு பிரசன்டேஷனுக்கு என்ன கூப்பிட்டுருக்காங்க, ஒரு பிரசிடென்சியல் அட்ரஸ்க்காக என்ன கூப்பிட்டுருக்காங்க பேச. எதுக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப மருத்துவத்துறை சம்பந்தமா இந்த அரசு செயல்படுத்திருக்கிற திட்டங்களை பற்றி பேசுறதுக்கு கூப்பிட்டா அதுல ஒரு பெரிய இது கிடையாது. ஏன்னா அது சாதாரணமான ஒரு நடைமுறை. மக்களை தேடி மருத்துவம் உலக அளவிலான சாதனை படைத்திருக்கிறது. இந்த துறை செய்து கொண்டிருக்கிற சாதனைகளை பற்றி பேச கூப்பிட்டுருந்தாங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம். ஏன்னா போன வருஷம் நான் போய் ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்துல மாணவர்களிடையே, மருத்துவ கல்வி மாணவர்களிடையே பால்டிமோர்ல, அமெரிக்கால இருக்கிற பால்டிமோர்ல ஜான் ஹாப்கின்ஸ்னு ஒரு பல்கலைக்கழகம், உலக அளவில் உலக அளவில் சிறந்த பல்கலைக்கழகங்கள் ஒரு அஞ்சுன்னா அதுல ஒண்ணு ஜான் ஹாப்கின்ஸ் பால்டிமோர். அதுல போய் மருத்துவ கல்வி மாணவர்களுடைய பாடம் எடுத்தேன். அதுக்கு முன்ன நாள் பாஸ்டன்ல ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் ஒரு பத்து செஷன்ல நான் போய் நேரடியாக கலந்துக்கினேன். இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள்ல ஏற்கனவே அமெரிக்கால கலந்துருக்கிறதுனாலும் இது அந்த மாதிரி இல்லை. அப்ப இது எதுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா, என்னை ஏன் கூப்பிட்டாங்கன்னா, கூப்பிட்டது மட்டும் இல்லை, எனக்கான ஃப்ளைட் காஸ்ட் மொத்தமே பிசினஸ் கிளாஸ்ல போடுற அளவுக்கு டிக்கெட் பணத்தை அவங்களே கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் கை செலவுக்கும் கொடுக்குறாங்க. நான் போய் தங்கி இருக்கிற நாள் வரைக்கும் ஸ்டார் ஹோட்டல் செலவுமே அவங்க ஏற்றுக்கிறாங்க. இப்போ வெறும் கையாட்டிக்குன்னு நான் ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு நேராக போனேன். அமெரிக்கா போயிட்டு வர்றதுக்கான எல்லா செலவும் ஏற்றுக்கிறாங்க. என்ன காரணம்னா, நான் டெய்லி ஓடுறதும் நடக்கிறதும். ஆச்சரியமா இல்லை உங்களுக்கு? நான் நடக்கிறது ஓடுறதுக்காக இந்த பெருமை கிடைச்சது. சைக்காட்ரிக் பேஷண்ட்டுக்கு இந்த மன நலனுக்கும் உடல் பயிற்சிக்கும் எந்த அளவுக்கான தொடர்பு இருக்கு, மனநலனுக்கும் உடற்பயிற்சிக்குமான தொடர்பு. நான் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இன்னைக்கும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடிட்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் பத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடலைன்னா அன்னைக்கு எனக்கு சாப்பாடு பிடிக்காது. அதான் அந்த அந்த மாதிரி ஓடுறதால நான் எந்த அளவுக்கு மன மகிழ்ச்சியோடு இருக்கிறேன், மன நிறைவோடு இருக்கிறேங்கிறத ஒரு நாங்க இங்க வந்து ஒரு மூணு பல கல்லூரிகள், Madras Medical University, Saveetha Medical University, இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஆய்வு நடத்திருக்கிறோம். சைக்கியாட்ரிக்கு உடற்பயிற்சி எந்த வகையில் உறுதுணையாக இருக்கிறது, அதோட ரிசல்ட்டை அங்க பிரசன்ட் பண்ண போறேன். ஆக அமெரிக்காவில இந்த மன வலிமைக்கும் மன மகிழ்ச்சிக்கும் உடற்பயிற்சிக்குமான தொடர்பை விளக்குகிற ஒரு ஆவணம் இன்னைக்கு ஒரு பிரசன்டேஷன், ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் அங்க சப்மிட் பண்ண போறேன். இது உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்குள்ள எனக்கு கிடைச்ச பெருமையா நான் நினைக்கல, நடக்கிற அத்தனை பேருக்குமே கிடைச்ச பெருமை. இன்னும் கேட்டா திரு சைலேந்திர பாபு சார் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அவர் தான் இதுல இன்னும் என்னை விட ஒரு மிக சிறந்த ஒரு அதாவது விழிப்புணர்வு விழிப்புணர்வு செய்பவர். அவர் டிஜிபியா இருக்கும் போதே ஒரு இருநூறு இவங்களை கார்ட்ஸை கூப்பிட்டு ஓடுவார். டிஜிபி ஏடிஜிபியை கூப்பிட்டு ஓடுறதோ இல்ல உள்துறை செயலாளரை கூப்பிட்டு ஓடுறதோ சந்தோஷம். நான் சுப்பிரமணிய அரவிந்த் ரமேஷை கூப்பிட்டு ஓடுறதுல பெரிய சந்தோஷம் இல்லை. டிஜிபி சார் வந்து கார்டு சாதாரண கடைநிலை ஊழியரை கூப்பிட்டு ஒரு இருநூறு முந்நூறு பேரை ஓட வச்சு அவங்களோட சேர்ந்து ஓடுவார். நோக்கம் என்ன? எல்லாரையும் ஓட வைக்கணும், எல்லாம் நல்லா இருக்க வைக்கணும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு சிறப்புக்குரிய விருந்தினர்கள் வந்திருக்காங்க. சொல்றதுக்கான காரணம், நீங்களும் நாளைக்கு இந்த நூத்தி எண்பத்தி ஆறு பிளஸ் டூல இருந்து வந்திருக்கிறவங்க, நூத்தி எழுபது பத்தாம் வகுப்புல இருந்து வந்திருக்கிறவங்க, ஆக ஒரு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஆளுமைகள் இன்னைக்கு நிக்கிறீங்க இங்க. இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு இதே மாதிரியான பல மேடைகள்ல இன்னைக்கு அரங்கத்துல இருக்கிறவங்க மாவட்ட ஆட்சித் தலைவர்களாக, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களாக, மிக சிறந்த பொறியாளர்களாக, மிக சிறந்த விஞ்ஞானிகளாக. அன்னைக்கு நாங்கெல்லாம் ஒரு மேடையில ஒரு இடத்துல போய் சைதாப்பேட்டையில வி கே என் கல்யாண மண்டபத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கின்னு அன்னைக்கு சைலேந்திர பாபு சார் பேசினாரு, புலவர் ராமலிங்கம் பேசினாருன்னு சொல்றது மாதிரி நாளைக்கு இங்க வந்திருக்கிற தேஜஸ்வி பேசினாங்க, ரமேஷ் பேசினாரு, குமார் பேசினாரு, மகேஷ் பேசினாருங்கிற அந்த நிலை வர வேண்டும் என்று சொல்லி சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.